யாழ் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்ட மகேஸ்வரி கார்த்திகேசு அவர்கள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான தர்மலிங்கம் குஞ்சுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான முருகேசு சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற கார்த்திகேசு அவர்களின் அன்பு துணைவியும், சிவராமலிங்கம் உமாபதி சிவம் சாரதாமணி காலஞ்சென்ற சியாமலா தேவி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தேவராஜா விஜயராஜன் சிவகௌரி சுசீலா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான மனோன்மணி பாலச்சந்திரன் மரகதம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான கண்ணையா கிருஷ்ணபிள்ளை அருளம்மா சின்னப்பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலஞ்சென்ற குமாரசாமி அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், சர்மிளா ஹெனத் ஹஸ்தூரி லாவண்யா நிரோஜன் கிரண் அனுஷியா ரிஷன் ஜனன் அஸ்வினி ரம்யா பிரவீன் யாகவி பவித்ரா சிந்தூரா ஆகியோரின் அன்பு பேத்தியும், அபிதா இணையா ரஃபேல் ஆரா ரொஹான் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.